உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம Pannaikkaran குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா கடந்த ஜனவரி 5, 6 இந்த பொங்கல் தினத்தை முன்னிட்டு அதுக்கு முன்னாடி நடந்த இந்த காளைகள் கண்காட்சி பத்தி தாங்க சிறப்பா பார்க்க போறோம். இது எங்க நடந்தது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா எல்என்டி பைபாஸ்ல இருக்கக்கூடிய சக்தி இன்ஜினியரிங் காலேஜ்ல வருடம் வருடம் நடந்துகிட்டு இருக்க இந்த வேளாண் திருவிழாவை பத்தி தாங்க பார்க்க போறோம். அதுலயும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு டன் 1.25 டன் வெயிட் இருக்கக்கூடிய ஜைஜாண்டிக்கான காளைகள் வந்துருது இல்லைங்களா, நம்ம காங்கேய காளைகள். அதை பத்தி தாங்க பார்க்க போறோம் விரிவா. இந்த காளைகளை வளர்ப்பாளர்கள் எதற்காக வளர்த்துக்கிட்டு இருக்காங்க, எதற்காக இந்த கண்காட்சிகளுக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க, இந்த வேளாண் திருவிழாவோட சிறப்புகள் என்ன அப்படிங்கறது எல்லாத்தையும் முழுமையா பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நண்பர்கள் எல்லாருக்கும் வந்து இதை தெரிவிங்க, சரிங்களா? வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
2 நாட்கள் கோலாகலமா நடந்த இந்த காளைகள் கண்காட்சியை நீங்க பார்க்காம தவறிட்டீங்க அப்படின்னா உண்மையாலுமே நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னு தாங்க அர்த்தம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காளைகள் கண்காட்சியான வேளாண் திருவிழாவுக்கு ஏகப்பட்ட நாட்டு மாடுகளையும் காளைகளையும் கொண்டு வந்திருந்தாங்க. குறிப்பா சொல்லணும்னா நம்ம காங்கை இன காளைகள் சும்மா நிறம் வாரியா, வயசு வாரியா, சைஸ் வாரியா அப்படியே அணிவகுத்து நின்னதை பாக்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியா இருந்ததுங்க. இதை பாக்குறதா அதை பாக்குறதா அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்தது. குறிப்பா சொல்லணும்னா நம்ம நாட்டு மாடு இனங்கள் வந்து அழிஞ்சு போகக்கூடாதுங்கிற ஒரே நல்ல எண்ணத்துல இந்த வேளாண் திருவிழாவை சக்தி பொறியியல் கல்லூரி நிர்வாகத்தினர் வந்து ரொம்ப சிறப்பா வருட வருடம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த மாட்டு வளர்ப்பாளர்களை சந்திச்சு எதற்காக இவங்க இந்த காளைகளை வளர்த்துறாங்க, எத்தனை காளைகளை வளர்த்துறாங்க, எப்படி வளர்த்துறாங்க, எதற்காக இந்த கண்காட்சிக்கு கொண்டு வராங்க அப்படிங்கிற முழுமையான தகவல்கள் எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க இப்ப இந்த மாடு வளர்ப்பாளரை சந்திச்சு பேசுவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய பெயர், எங்கிருந்து வந்திருக்கீங்க அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
வீரா வரதராஜன்.
சரிங்க.
நாமக்கல் மாவட்டம் மேட்டுப்பட்டிங்கிற கிராமத்துலேருந்து வந்துருக்கிறோம்.
சரி.
நாமக்கல்ல இருந்துங்க. வீரா வரதராஜன் ஒருங்கிணைந்த பண்ணைன்னு ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை வச்சுக்கிறோம்.
சரிங்கண்ணா.
மாடு, குட்டை ரகம், குதிரை, நாய் வகை எல்லாமே வச்சுக்கிறோங்க.
ஓகேங்க. சரிங்க. ஓகே. எல்லாமே வச்சிருக்கேன்.
ஆமாங்க.
இப்போ எத்தனை காளைகளை இங்க கொண்டு வந்திருக்கோம்ண்ணா கண்காட்சிக்கு?
நம்மளது ஒரு காங்கேயம் காரிங்க, ஒரு குட்டை காளைங்க, ஒரு மயில குட்டைங்க, காங்கேயம் குட்டை அது.
காங்கேயம் காரி. சரிங்க. சரிங்க. ஓகே.
ஒரு ஃபீமேல் குட்டை, ஒரு ஃபீமேல் காரிங்க, காரி ஒன்று வந்துருக்குங்க.
ஓகேங்க. காரி கொண்டு வந்திருக்கோம். அண்ணா காங்கேயத்திலே குட்டைகள் இருக்குங்களா?
அப்புறம் ஒரு முட்டுக்கடை, அப்புறம் ஒரு முட்டுக்கடை ஒன்று கொண்டு வந்துருக்குதுங்க.
அருமைங்கண்ணா. காங்கேயத்திலே குட்டைகள் இருக்குங்களா?
குட்டை இப்போ பொங்கனூருக்கும் இதுக்கும் போட்டு கிராஸ் ப்ரீடில் கொண்டு வந்து ஒரு டாய் பிரீடு தானுங்க.
ஓ, கிராஸ் பிரீட்ல கொண்டு வந்தது. சரிங்கண்ணா. அப்படிங்களா?
டாய் பிரீடு தான்.
சரிங்கண்ணா. ஆனா இப்போ இந்த நாட்டின மாடுகள் எல்லாம் வந்து அழிஞ்சுகிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. நீங்க இத்தனை காளைகளை கொண்டு வந்து இங்க கண்காட்சிக்கு நிறுத்திருக்கீங்க, ஒரு ஆர்வமா வளர்த்திட்டு இருக்கீங்க. இந்த ஆர்வம் எப்படி உங்களுக்கு வந்தது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் வழக்கறிஞர் முடிச்சிருக்கிறேங்க.
சரிங்க.
என்னோட மனைவி வந்து சேலத்தில் அரசு வழக்கறிஞராக இருக்காப்புல.
சரிங்க.
நான் இது ஒரு ஹாபியாக சரி ஒரு மாடு வளர்த்தலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒன்று ஆரம்பிச்சேங்க.
சரிங்க.
அந்த மாட்டோட மோகமும் குதிரையோட மோகம்லாம் நம்மளை உள்ள கொண்டாந்து நம்ம இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட 40 மாடு பக்கம் இருக்கு.
40 மாடுகள் வச்சிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஆனா வழக்கமா வந்து பாத்தீங்க அப்படின்னா மாடுகள் வளர்த்துறதே வந்து ஒரு வருவாய் ஈட்டுறதுக்காக தான். இப்போ ஒரு கலப்பின மாடுகள் வச்சிருக்கோம் அப்படின்னா அதிக பால் உற்பத்தியா இருக்கும், நிறைய வருமானம் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாங்க,
நாட்டின மாடுகள்ல அந்த அளவுக்கு பால் உற்பத்தி இல்லை, அதுல இருந்து வர்ற வருவாய் குறைவு.
அவசியம் இல்லை. நான் நம்ம நாட்டு மாட்டு பால் கொடுக்குறோங்க, 100 ரூபான்னு சொல்லி கொடுக்குறேங்க.
சரிங்க, ஓகே.
இனச்சேர்க்கைக்கு பயன்படுத்துகிறோங்க.
இனச்சேர்க்கைக்கு பூச்சிக்காலையை பயன்படுத்துறீங்க.
ஆமாம், பூச்சிக்காளியாக பயன்படுத்துகிறோங்க.
ஓகேண்ணா,
இனச்சேர்க்கைக்கு 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோங்க.
சரிங்க.
நம்ம சுற்று வட்டாரத்தில் சார் தான் கட்டபொம்மனுங்க பேர்.
கட்டபொம்மன் பேரு, பேருக்கு ஏத்த மாதிரியே இருக்காரு, ரொம்ப கம்பீரமா இருக்காரு.
ஆமாம் ஆமாங்க. அப்புறம் நெய், நாட்டு மாட்டு நெய் கொடுக்குறோங்க.
கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. கட்டபொம்மனுக்கு என்ன வயசு ஆகுதுங்கண்ணா?
5 வயசு ஆகுதுங்க.
பல்லு சேர்ந்துருச்சு இல்லைங்களா?
பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு.
கண்ணாவர தேரில் கண்ணுக்குட்டியாக எடுத்ததுங்க.
சரிங்க, 5 வருஷமாச்சு.
5 வருஷம் ஆச்சு. ஆமாங்க.
கொஞ்சம் பாய்ச்சல் குணம் இருக்க மாட்டிருக்கு இல்லைங்களா?
ரொம்ப பாய்ச்சலுங்க, ரொம்ப பாய்ச்சலுங்க, ரொம்ப இல்லைங்க.
ரொம்ப பாய்ச்சல். வீட்டுல எப்படி நீங்க மட்டும் தான் கையாள முடியுமா? பெண்கள் எல்லாம் கையாள முடியுதுங்களா?
நாங்கள பெண்கள் மொத மனைவி எல்லாம் கையாண்டுட்டு இருந்தாங்க.
சரிங்க,
ஆனா இப்ப வந்து ரெட்டை கை ரொம்ப பாய்ச்சலா இருக்கும். நாங்கள் ரெட்டை கயிறு போட்டாச்சு.
ரெட்டை கயிறு போடுறீங்க. ஆனா இந்த மாதிரி கண்காட்சிகள் நடக்கிறதுனால நம்ம நாட்டு இன மாடுகள் வந்து மீட்டெடுக்கலாம் அப்படிங்கிறது உண்மைதானுங்களா?
தாராளமாங்க.
சரி,
அதுல கடந்த ஒரு 3-4 வருடமாவே நீங்க பார்த்துருப்பீங்களே, நிறைய இந்த மாதிரி விழாக்கள் நிறைய வருது.
ஆமாங்க ஆமாங்க.
நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இது ஃபர்ஸ்ட் டைம்.
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. சரிங்க சரிங்களா, சரி.
ரொம்ப நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
இப்ப கன்றுகள் விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்களா நம்ம கிட்ட இருந்து?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. நான் தாராளமாங்க, தாராளமாக குட்டை ரக கண்ணுங்களும் இருக்குங்க, சுத்த காங்கேயத்தோட கண்ணும் இருக்குங்க.
உங்களோட கான்டாக்ட் நம்பர் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா தொடர்பு கொள்றதுக்கு ஈஸியா இருக்கும் இல்லைங்களா? சரிங்க சரிங்களா சரிங்களா. ஆனா உங்களை மாதிரி இந்த மாதிரி நாட்டு மாடுகள் வளர்ப்புல ஆர்வம் இருக்கக்கூடிய சில பேர்னாலதான் இந்த நாட்டின மாடுகள் அழியாம காப்பாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறது உண்மைங்க. மேலும் மேலும் இது வளர என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
ரொம்ப நன்றி.
நன்றிங்களா.
Thank you.
இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பல் போட்ட பல் போடாத கன்றுகள், அது மட்டும் இல்லாம பல் சேர்ந்த காளை மாடுகள், அது மட்டும் இல்லாம பசு மாடுகளையும் வந்து வகை வகையா கொண்டு வந்து இங்க கண்காட்சிக்கு நிறுத்தியிருந்தாங்க. காளைகளுக்கு இணையா நாட்டு மாடுகளையும் கொண்டு வந்து நிறைய பேர் இங்க வச்சிருந்தாங்க. இந்த நாட்டின மாட்டை பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகா இருக்கு ரெண்டும். அதோட உரிமையாளர் சந்திச்சு பேசலாம் வாங்க. அண்ணா வணக்கம், உங்களுடைய பெயர், எங்கிருந்து வந்திருக்கீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க.
வணக்கங்கண்ணா. என் பேர் விக்னேஷுங்க.
சரிங்கண்ணா.
இங்கே சின்னியம்பாளையம் தாங்க.
சின்னிம்பாளையம் நம்ம லோக்கல்ல தான்.
சின்னியம்பாளையம் பிஎல்எஸ் நகர் தாங்க.
சரிங்கண்ணா. எத்தனை மாடுகள் கொண்டு வந்திருக்கீங்க?
ரெண்டு மாடு மட்டும்தாங்கண்ணா.
காளைகளா மாடுகளா?
வீட்டில் வச்சிருக்க மாடு 2 மாடு கொண்டு வந்திருக்கேங்க.
மாடுகள் மட்டும் தான் கொண்டு வந்திருக்கீங்க. எத்தனை வருடமா இந்த மாடுகள் வளர்ப்புல ஈடுபட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு 8 வருஷமாக இருக்குங்க. 10 வருஷம் இருக்குங்க. 10 வருஷம் இருக்கு.
10 வருஷம் இருக்கும். ஆனா இந்த நாட்டு இன மாடுகள் வச்சிருக்கிறதுனால என்ன பயன்னா, எதுக்காக வளர்த்துறோம்?
அண்ணா நாங்கள் வந்து மெயினாக இப்போ எங்கள் வீட்டில் குழந்தை இருக்கு, பையன் இருக்கான், 1.5 வயசு.
சரிங்க சரிங்க
அவனுக்கு கொடுக்கறக்காக தான் வச்சுருக்கோங்க. பாலுக்காக தான் நாங்கள் வச்சுருக்கிறோம்.
சரிங்க
நெக்ஸ்ட் பர்பஸ்ஸு வீட்டில் ஒன்று இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கோங்க. இது வந்து எங்களுக்கு கண்ணுக்குட்டியிலேருந்தே இருக்குது.
சரிங்க.
அது வந்து வாங்கின மாடுங்க.
வாங்கின மாடு.
பையனுக்கு பாலுக்காக வாங்கினது. இது முதல்ல இருந்தே இருக்கிற மாடு.
சரி. எப்படிங்கண்ணா வண்டி பூட்டுவீங்களா இல்ல ஏர் உழுவுவீங்களா? எதற்காக உபயோகப்படுத்துறீங்க?
இல்லைங்கண்ணா, நாங்கள் பாலுக்காக மட்டும்தான் வச்சிருக்கோம்.
பாலுக்காக மட்டும்தான்.
வீட்டு பாலுக்காக மட்டும்தாங்க.
சரிங்கண்ணா. அதாவது வந்து கலப்பின பசுக்கள் வச்சிருந்தா அதிக பால் கிடைக்கும்.
ஆமாங்க.
எதற்காக நாட்டு இனங்களை நீங்க வளர்த்துறீங்க?
இல்லை, பால் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. பால் டேஸ்ட்டு, குவாலிட்டி எல்லாமே டிஃப்ரென்ஸ் இருக்குது.
சரிங்க, டிஃபரன்ஸ் இருக்கு.
அது 10 லிட்டரு கறக்கறக்கும் இது 1 லிட்டரு கறக்கறக்கும் ஈக்குவலுங்க.
சரிங்க சரிங்க சரி. அதனால
எங்களுக்கு அதை குடிச்சு பழகிட்டு திருப்பி அந்த பால் குடிக்கிறது இல்லை.
ஓகே,
பால் தயிர் நாட்டு மாட்டுங்க
பிடிக்கிறது இல்லை, அதனால வந்து நாட்டு மாடுகள் வளர்த்திட்டு இருக்கீங்க. சரிங்களா? எப்படின்னா இதுகளுக்கு ஏதாவது கன்றுகள் ஏதாவது இருக்குங்களா நம்ம கிட்ட?
இருக்குங்கண்ணா. இதோட கன்று இருக்குங்க வீட்டில், கிடரி கன்று.
சரிங்க.
அதோட கன்று காலக்கண்ணு வித்தாச்சுங்க.
கெடாரி கன்று காலை கன்று கொடுத்தாச்சு.
அது இப்போ சனைங்க, சனையா இருக்கு.
சினையா இருக்குங்க. எத்தனை மாதம் சினையா இருக்குங்க?
அது இப்போ 5 மாதம் ஆச்சுங்க.
சரிங்கண்ணா சரிங்க. ஆனா இந்த கண்காட்சிக்கு இப்பதான் முதல் முறை கொண்டு வரீங்களா, இல்ல இதுக்கு முன்னாடியே நீங்க இந்த கண்காட்சியில கலந்துருக்கீங்களா?
இல்லை வந்திருக்கேங்கண்ணா, ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கேங்க.
வந்திருக்கீங்க. சரிங்க சரிங்க.
கடைசி 2 வருஷமா வரல, இந்த வருஷம் வந்திருக்கேங்க.
ஓகேங்க, வந்திருக்கேன். ரொம்ப நன்றிங்க. இந்த காளைகள் கண்காட்சிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மயிலை காளை, காராம்பஸ், அதுக்கப்புறம் வந்து காராங்காளை, அதுக்கப்புறம் செம்பூத்து, சந்தனப்பிள்ளை, இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஏகப்பட்ட நிறத்துல அருமையான காளைகளையும் தரமான காளைகளையும் கொண்டு வந்து இவங்க கண்காட்சிக்கு வகைப்படுத்தி இருந்தாங்க. பாக்குறதுக்கு அவ்வளவு நல்லா இருந்ததுங்க. அதாவது இதோட உருவமும் இதோட சைஸும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க வந்திருந்த பார்வையாளர்கள் எல்லாத்தையுமே வந்து மிரட்டிட்டு இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். சும்மா சொல்லக்கூடாதுங்க. காங்கை காளைகள் என்னைக்குமே தனி கெத்து தான் போங்க. வந்திருக்கீங்க, உங்களோட பெயர் என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நாங்கள் பாப்பம்பாளையம் வெள்ளகோயில் திருப்பூர் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோங்க.
திருப்பூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
எத்தனை காளைகள் கொண்டு வந்திருக்கீங்க?
3 காளை கொண்டு வந்திருக்கேன்.
என்னென்ன நிறத்துல கொண்டு வந்திருக்கீங்க?
காரி, செவலை, மயிலை மூணுமே கொண்டு வந்திருக்கேன். ஆமாங்க
மூணுமே கொண்டு வந்திருக்கோம். மூணுமே நல்லா ஜைஜாண்டிக்கா இருக்கு. என்ன வயசாகுது ஒவ்வொரு காளைகளுக்கும்?
ஆமாங்க. இதுக்கு மயிலைக்கு வந்து ஒரு 12 வயசு இருக்குங்க.
12 வயசு.
ஆமாங்க.
சரிங்க.
இதுக்கு காராம்பஸ்க்கு 8 வயசு இருக்குங்க.
8 வயசு.
ஆமாங்க. அதுக்கு ஒரு 7 வயசு.
செவலைக்கு 7 வயசு இருக்கும்.
செவலைக்கு 7 வயசு இருக்குங்க. ஆமாங்க.
இப்ப இந்த நாட்டின காளைகள் வளர்த்திட்டு இருக்கீங்களே, எதற்காக வளர்த்துறீங்க?
இது பாரம்பரியமாக தாத்தா அப்பா அந்த வகையிலேருந்து வளர்த்திட்டு இருக்கிறது தாங்க.
சரி, வளர்த்திட்டு இருக்கோம்.
ஆமாங்க.
இப்ப இது கண்காட்சிக்கு மட்டும் தான் பயன்படுத்துறீங்களா, இல்ல பூச்சிக்காளையா பயன்படுத்துறீங்களா?
இல்லை, பூச்சிக்காளையாக ப்ரீடிங்க்கு பயன்படுத்திட்டு இருக்கோம்.
பிரீடிங்காக பயன்படுத்திட்டு இருக்கீங்க.
ஆமாங்க
பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நாட்டு இன மாடுகள் எல்லாமே வந்து அழிவு நிலையை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாங்க.
உங்களுடைய கருத்து என்ன?
அதை காப்பாத்துறதுக்கு இன்னும் இதே மாதிரி இன்னும் நிறையா ஷோ நடத்தணுங்க.
சரிங்க, கொடுக்கணும்.
இன்னும் ப்ரைஸ் வந்து அதிகமாக கொடுக்கணும். நல்லா சிறந்த மாட்டுக்கு அதிகமாக கொடுக்கணும்.
இப்போ கண்காட்சிக்கு நம்ம மாடுகளை கொண்டு வர்றது இதுதான் முதல் முறைங்களா, இல்ல இதுக்கு முன்னாடி கொண்டு வந்திருக்கோம்?
இல்லை, இதுக்கு முன்னாடியே வந்திருக்குங்க.
வந்திருக்கோம்.
ஆமாங்க.
பரிசுகள் வாங்கியிருக்கீங்களா?
பரிசுகள் வாங்கியிருக்கு. கடைசியாக நடந்த 5 ஷோலையுமே 2 காலையுமே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்.
2 காலையுமே ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்கு.
ஆமாங்க ஆமாங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா மயிலக்காலை வந்து ஆல் ஓவர் சாம்பியன்.
அப்படிங்களா?
ஆமாம், இங்கே ஸ்ரீ சக்தியில் all over champion.
Super super brother, அருமையா சொன்னீங்க. இப்போ பொதுவாக வந்து இந்த காளைகள் வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு கடுமையான ஒரு பழி அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைக்கிறாங்க. நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? காளைகள் வளர்த்துறது ஈஸியா கஷ்டமா?
இல்லை, காளையை வந்து எல்லாத்தினாலையும் வளர்த்த முடியாது.
சரி,
அதுக்கு வந்து அதுக்கு மெயின்டைன் பண்ணணும். கரெக்டான மெயின்டைன் பண்ணணும்.
மெயின்டைன் பண்ணணும்.
அப்போ தான் வளர்த்த முடியும்.
என்ன விதமான உணவுகள் கொடுக்குறீங்க?
உணவு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் போல தான். ஒரு மாட்டுக்கு எப்படி பண்ணணுமோ அதே மாதிரி தான் அதை மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே.
சரி, இல்ல பூச்சிக்காளை அப்படிங்கும்போது அதோட வீரியம் குறையாம இருக்கிறதுக்கு தனியா ஸ்பெஷலா ஏதாவது ஃபுட்டு கொடுக்கணும் இல்லையா?
ஸ்பெஷலாக பருத்தி கொட்டை அவ்வளோதான், வேற எல்லாம் எதுவும் இல்லை. கரெக்டாக அந்த தீவனம் வந்து கரெக்டாக கொடுக்கணும், அவ்வளோதான். ஆமாம்.
கரெக்டா கொடுக்கணும். ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர், வாழ்த்துக்களுங்க. காளைகள் மட்டும் இல்லாம கன்றுகளையும் நிறைய இங்க பார்க்க முடிஞ்சதுங்க. பல் போட்ட பல் போடாத கன்றுகள் அப்படி நிறைய கன்றுகளை வந்து வகை வகையா அதோட கண்காட்சிக்குன்னு சொல்லி கொண்டு வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா குட்டை ரகங்களையும் கொண்டு வந்திருந்தாங்க. நம்ம புங்கனூர் குட்டை, காங்கேயத்திலேயே வந்து உடைச்சு எடுத்த புங்கனூர் காங்கேயத்துக்கு இணை சேர்ந்த ஒரு குட்டை ரகம், இந்த மாதிரி ஏகப்பட்ட குட்டை ரகங்கள் மட்டும் இல்லாம நல்ல ஜைஜாண்டிக்கான பெரிய காங்கை இன காளைகளையும் பார்க்க முடிஞ்சது. இங்க இருக்கிற காளைகளை பாருங்களேன், எவ்வளவு அழகாவும் எவ்வளவு லட்சணமாவும் இருக்கு அப்படிங்கிறது. இந்த மயிலையோட அழகையும் இந்த சந்தனப்பிள்ளையோட அழகையும் பாருங்க.
மிரட்டுதுங்க, சும்மா சொல்லக்கூடாது. காளைகள் எப்பவுமே வந்து ரொம்ப அழகுங்க. அதாவது வந்து இந்த காளைகளோட உரிமையாளர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடுகள்ல காளைகளை வந்து தங்களோட சொந்த பிள்ளைகளா நினைச்சு வளர்த்துறாங்க. அதாவது வீட்டுல ஒரு மாடு இருக்கு அப்படிங்கிறத தாண்டி அவர்களோட வீட்டு பிள்ளைகள் போலவே நினைச்சு அவ்வளவு அன்பாவும் அக்கறையாவும் வளர்த்துறாங்க அப்படிங்கிறத இங்க வந்திருந்த காளை வளர்ப்பாளர்கள் பேசுற பேச்சிலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இந்த கண்காட்சி ஏற்பாடு பண்ணியிருந்த சக்தி பொறியியல் கல்லூரிக்கு வந்து ஒரு பெரிய நன்றி சொல்லணுங்க. ஏன்னா இவ்வளவு அருமையான காளைகள் கண்காட்சியை வருட வருடம் அவங்க தொடர்ந்து நடத்திட்டு வராங்க அப்படிங்கிறதாங்க உண்மை. பாத்தீங்களா இந்த காரி எவ்வளவு அழகா இருக்குதுன்னு பாக்குறதுக்கு அப்படி சும்மா தங்க மாதிரி அப்படி மினு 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 மின்னுதுங்க. வேற லெவலுங்க உண்மையாலுமே. இங்க இருக்கிற காளை மாட்டோட கொம்பை பாத்திருக்கீங்களா? அடேங்க அப்பா, இது காளை இல்லைங்க, இது பசு. ஆக்சுவலா நம்ம நாட்டு மாட்டோட கொம்பு இவ்வளவு பெருசா இருக்குமா அப்படின்னு ஆச்சரியமா பாக்குற அளவுக்கு இருந்ததுங்க இது. உண்மையாலுமே வந்து இந்த மாதிரி நாட்டு மாடுகளையும் காளைகளையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கண்காட்சிகள்ல மட்டும்தாங்க முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம இங்க கன்றுகளுக்கும் மாடுகளுக்கும் காளைகளுக்கும் தனித்தனியா வந்து அதோட வகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா அதோட நிறம், அதுக்கப்புறம் வந்து அதோட உருவ அமைப்பு, அதோட வயசு, இப்படி வந்து தனித்தனியா அதை பிரிச்சு அதுக்கு வந்து பரிசுகள் கொடுத்துட்டு இருந்தாங்க விழா கமிட்டியினர். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பல் போடாத கன்றுகள் இருக்கு இல்லைங்களா, அந்த கன்றுகளை நிறுத்தி அதோட அழகு, லட்சணம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து மார்க் கொடுத்து அதுல சூப்பரா வந்து அதுக்கான பரிசுகளை கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த பரிசுகள் தாங்க இந்த மாடு வளர்ப்பாளர்களுக்கு ஒரு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்குது. இந்த மாதிரி நாட்டு மாடுகள் வளர்த்துறவங்க, காளைகள் வளர்த்துறவங்க வந்து தொடர்ந்து இந்த மாதிரி கண்காட்சிகளுக்கு வர்றதுனாலதான் வந்து இவங்க வந்து அந்த ஆர்வம் குறையாம நாட்டு மாடுகளை வந்து வளர்த்திக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி கண்காட்சிகள் அடிக்கடி நடந்தது அப்படின்னா நம்ம நாட்டு இன மாடுகள் முழுமையா அழிஞ்சு போகாம அதை வந்து காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லைங்க. இங்க இருக்கிற அந்த கன்றுகள் எல்லாம் பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்குதுன்னு. அதுவும் மயிலை கன்றுகள் வந்து நிறைய வந்துருதுங்க. காளை மாடுகள்லயும் சரி, நாட்டு மாடு இனத்துலயும் சரி, அந்த மயிலைக்குன்னு எப்பவுமே ஒரு தனிச்சிறப்பு இருக்கு. இங்க இருக்கிற அந்த மயிலை கன்றுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவ்வளவு அற்புதமா இருந்தது பாக்குறதுக்கு. அது மட்டும் இல்லாம காளைகளையும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, பெரிய உருவத்துல பாக்குறவங்க எல்லாத்தோடைய கண் பார்வையும் வந்து சுண்டி இழுக்கிற விதத்துல இருந்தது அப்படிங்கிறதா உண்மை. இந்த காளை பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்குன்னு. வாங்க இந்த காளையோட வளர்ப்பாளர்கிட்டையும் உரிமையாளர்கிட்டையும் எப்படி வளர்த்துறாங்க, எத்தனை காளைகள் வளர்த்துறாங்க, கொண்டு வந்திருக்காங்கிறத பத்தி முழுசா கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம் வணக்கம்.
உங்களுடைய பெயர், எங்கிருந்து வந்திருக்கீங்க அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
Kangeyam பரஞ்சேரி விலைங்க.
உங்க பெயர் இப்ப காங்கேயங்கன்னா உங்களுடைய பெயருங்க?
Kangeyam எம் மணி.
மணிங்க.
மணி.
எத்தனை காளைகள் கொண்டு வந்திருக்கீங்க, இல்ல எத்தனை மாடுகள் கொண்டு வந்திருக்கீங்க?
மாடு 2 மாடு கொண்டு வந்துருக்கு.
2 மாடு கொண்டு வந்திருக்கீங்க. ஆனா இந்த நாட்டு இன மாடுகளை வந்து எவ்வளவு காலமா வளர்த்திட்டு இருக்கீங்க?
40-30 வருஷமாக இருக்குதுங்க.
30 வருஷமா வளர்த்திட்டு இருக்கீங்க. ஆனா கலப்பின மாடுகள் எத்தனையோ இருக்கும்போது இந்த நாட்டு இன மாடுகளை நீங்க தேர்ந்தெடுத்து வளர்த்துறதுக்கு என்ன காரணங்க?
பால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, அதுக்காக வச்சுருக்கிறோம்.
அதற்காக வச்சிருக்கீங்க.
வச்சுருக்கோம், உழவு ஓட்டுறோம், அதுக்காக வச்சுருக்கிறேங்க.
சரிங்க சரிங்க. இந்த மாட்டுக்கு என்ன வயசு ஆச்சுங்கண்ணா செவலைக்கு?
இதுக்கு வந்து 3ஆம் நீத்துங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க.
கன்று அதோட இதுங்களா?
கண்ணு அது பக்கம் காலக்கண்ணு காலக்கண்ணு காலக்கண்ணு.
கெடாரி கன்றுங்களா? காளைக்கண்ணுங்க. சரிங்கண்ணா. இப்போ இந்த நாட்டு மாடுகள் வளர்த்துறது கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, அது உண்மைதானுங்களா?
அதெல்லாம் கஷ்டமாக எங்களுக்கு கஷ்டமாக தெரியல.
ஏன்னா கலப்பின மாடுகள் வந்து பாய்ச்சல் குணம் இல்லாம இருக்கும், யார் வேணாலும் கையில பிடிக்கலாம்.
இது பாய்ச்சல், இது நாங்கள் பிடிச்சி கொடுக்கறனால எங்களுக்கு ஒன்றும் பண்ணாதுங்க, ஒன்றும் பண்ணாதுங்க.
பட் நாட்டு இன மாடுகள் அப்படி இல்லை இல்லைங்க, ஒண்ணும் பண்ணாது.
அதான் பழக்க வழக்கம் வந்து ஒன்றும் பண்ணாது.
சரிங்கண்ணா சரிங்க. ஒன்றும் பண்ணாது.
ஒன்றும் பண்ணாது.
ஆனால் இந்த நாட்டின மாடுகள் வந்து அழிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அதை பத்தி?
அது அலையிற வருத்தமாக தான் இருக்குதுங்க.
வருத்தமாக தான் இருக்கு.
வருத்தமாக தான் இருக்குது.
அதை மீட் எடுக்கணும் இல்லைங்களா?
எடுக்கணும் எடுக்கணும். நல்லா பார்த்துங்க, நிறைய கறி ஏற்றி ஏற்றி செனை பிடிக்காது, அதெல்லாம் வெட்டி கொடுத்துட்றாங்க.
வெட்டி கொடுத்துட்றாங்க.
அது வைத்தியம் பண்ணி ஒழுங்கு முறையாக பராமரிப்பு பண்ணால் தான் அது செனை பிடிக்கும்.
அருமையா சொன்னீங்கண்ணா, அருமையா சொன்னீங்கண்ணா.
ஆமாங்க,
அதாவது ஒரு விவசாயினோட பார்வையிலிருந்து நாட்டு மாடுகள் வந்து அழிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க சொன்ன கருத்தை நாங்க ஏத்துக்கிறோம்.
ஆமாங்க.
உங்களை மாதிரி ஆர்வலர்கள் மூலமா நாட்டு மாடுகள் மீட்டெடுக்கப்படும் அப்படின்னு நாங்க நம்புறோம்.
நமக்கு அதுதான் உண்மைங்க. அது வைத்தியம் பண்ணி ஒழுங்கு முறையாக அது வைத்தியம் பண்ணால் தான் செனை பிடிக்கும். மாட்டை பூரா கறி ஏற்றிடுறாங்க, அது செனை பிடிக்கலன்னு வெட்டி கொடுத்துட்றாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. சரிங்க. ரொம்ப அருமையா சொன்னீங்கண்ணா.
ஆமாங்க, அதுதான் உண்மையான வார்த்தைன்னு வைங்களேன்.
நன்றிங்கண்ணா. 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 இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம காளைகளுக்கே பேர் போன நம்ம இந்திரஜித் அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் அவரோட காளை மாட்டுக்கு வந்து கொம்பு சீவிட்டு இருக்காருங்க. கொம்பு சீவிட்டு அதுல வந்து எண்ணெய் பூசி அதை வந்து அந்த உள்ள கண்காட்சி அந்த போட்டிக்கு வந்து எடுத்துட்டு போறக்காக வந்து ரொம்ப மும்முரமா வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவரை தொந்தரவு பண்ணாம நம்ம அடுத்த காளை வளர்ப்பாளரை சந்திக்கலாம். அண்ணா வணக்கம். உங்களுடைய பெயர், எங்கிருந்து வந்திருக்கீங்க?
என் பெயர் செல்வகுமாருங்க.
சரிங்க.
பெருந்தல்லேருந்து வந்திருக்கிறேங்க.
பெருந்துறையிலேருந்து வந்திருக்கீங்க.
பெருந்தல் 4 காளை கொண்டு வந்திருக்கேங்க.
எத்தனை காளைகள் கொண்டு வந்திருக்கீங்க? என்னென்ன நிறத்துல கொண்டு வந்திருக்கீங்க?
மயிலை 2ங்க, காரி 2.
காரியில் 2.
2.
இந்த காரிக்கு என்ன வயசு ஆகுதுங்க?
இந்த காரிக்கு 3.75 வயசு ஆகுதுங்க.
3.75 வயசு ஆகுது.
3.75 வயசு ஆகுது.
சரிங்கண்ணா. இப்ப கண்காட்சிக்கு வர்றது இதுதான் முதல் முறைங்களா இல்ல இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இல்லைங்க, வந்திருக்கிறேங்க இதுக்கு முன்னால். போன தடவை இது போன தடவை 2 பல்ல இதுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரைஸுங்க.
ஏதாவது பரிசு ஏதாவது பெற்றிருக்கீங்களா? இதுக்கு தான் முதல் பரிசு. சரிங்கண்ணா.
அதனோட தகப்ப அந்த காளைங்க.
அந்த காளை
அதுக்கு வந்து அதுக்கு முன்னால் அதுக்கு ப்ரைஸ் வாங்கியிருக்கிறேங்க.
அதுக்கும் பிரைஸ் வாங்கிட்டு. ஆனா இந்த மாதிரி கண்காட்சிகள் எதற்காக நடத்தப்படுதுங்க?
நாட்டு மாடுகளோட இனப்பெருக்கத்தை வளர்த்துறதுக்குமே நல்ல ஒரு மாடு வாங்கி எல்லாருமே விரும்பி வளர்த்தணும் அப்படிங்கிற ஒரு இதுக்காக நடத்துகிறாங்க, தூண்டுறதுக்காக நடத்துகிறாங்க.
சரிங்க. வளர்த்தணும், அந்த ஆர்வத்தை தூண்டுறதுக்காக இல்லைங்களா? ஆனா இப்ப நீங்க காளைகள் வளர்த்திட்டு இருக்கிறது என்ன பர்பஸ்க்காக? அதாவது பூச்சி காளையை வளர்த்துறீங்களா?
நாங்கள் வந்து மாட்டுக்கு பர்பஸ்க்கு வளர்த்துறோங்க.
சரிங்க.
ஏதாவது விசேஷம், கோயில் திருவிழா, கல்யாண ஃபங்க்ஷனு, இதுக்கெல்லாம் வந்து ஊர்வலத்துக்கு கேட்பாங்க, அதுக்கு வளர்த்துறேங்க.
ஓகேங்க. சரிங்க.
புண்ணியாஜனைக்கு மாடு கேட்பாங்க, அதுக்காக மாடுகளை வளர்த்துறேங்க.
சரி. வளர்த்துறீங்க. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ இவ்வளவு பிரம்மாண்டமான காளைகளை வளர்த்தணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு என்ன செலவாகுங்கண்ணா?
இந்த ஒரு காளை வச்சுருக்கோன்னா ஒரு நாளைக்கு 600 ரூவா செலவாகுங்க.
ஒரு நாளைக்கு 600 ரூபா செலவாகுது ஒரு காளைக்கு மட்டுமே.
600 ரூவா செலவாகுங்க ஒரு காளைக்கு.
நீங்க 4 காளைகள் வச்சிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
இதனால என்ன வருமானம்ண்ணா உங்களுக்கு?
வருமானமெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லைங்க.
சரிங்க.
இது வச்சுருக்கோன்னு ஒரு இது வைராக்கியம், ஒரு இதுக்காக வச்சுருக்குறேங்க.
ஓ, நாட்டு மாடுகள் அழியாம காப்பாத்தணுங்கிறக்காக வச்சிருக்கீங்க இல்லைங்களா?
அழியாமல் இருக்கணும் பார்ப்போம், நம்மளை பார்த்து 4 பேர் இன்னும் வச்சுருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வச்சுருக்குறோங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்ப பூச்சிக்காளையை உபயோகப்படுத்தும் போது கன்றுகள் விற்பனை பண்றீங்களா எப்படிங்க?
பண்ணுறோங்க. நாங்கள் மாடு வெளியே மாடு கேட்டாங்கன்னா டோர் டெலிவரியாக கொண்டு போய் காலைக்கு சேர்த்து கொண்டு வரோங்க.
காளைக்கு இணை சேர்த்துறீங்க.
அவங்க கண்ணு கொடுத்தாலும் வாங்கி விற்கிறாங்க. எங்கள் மாடுகளுக்கும் வச்சுருக்குறோம்.
சரிங்க.
நாங்களும் கேட்டால் மாடுகளை வெளியே கண்ணுகளை கொடுக்குறோங்க.
கொடுக்குறீங்க. ஆனா புதிதா இந்த மாதிரி காளைகள் வளர்த்தணும், நாட்டு மாடுகளை வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற இந்த காலத்து இளைஞர்களுக்கு என்ன அறிவுரை சொல்லுவீங்க?
அறிமுறை என்ன, நல்ல கண்ணுகளாக மாடுகளாக வாங்கி வளர்த்துங்க.
சரிங்க.
நாட்டு மாட்டினோட பால் வந்து நல்ல சத்தானது, கால்சியம் சத்து ஜாஸ்தி.
சரிங்க. சரிங்க.
இதை அழிக்காம பாதுகாக்கணும்னா எல்லாருமே நீ வளர்த்துனா தான் பாதுகாக்க முடியும்.
பாதுகாக்க முடியும். ரொம்ப அருமையா சொன்னீங்கன்னா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
நன்றிங்க.
இங்க இந்த நாட்டு மாடுகளையும் காளைகளையும் கொண்டு வந்திருந்த ஒவ்வொருத்தருமே சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து வருமானத்துக்காக இது எதுவுமே வளர்த்தலைங்க. உண்மையை சொல்லணும்னா இந்த நாட்டு மாடுகள் வந்து அழிந்து போகக்கூடாது, அது முற்றிலுமா வந்து இல்லாம போயிடக்கூடாது அப்படிங்கிற ஆர்வத்திலையும் அக்கறையிலையும் தாங்க வளர்த்திக்கிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லணும்னா நாட்டு மாட்டுல இருந்து பெரிய அளவுல லாபம் கிடைக்கலினாலும் அவங்க சொந்த பிள்ளைகளா நினைச்சு வளர்த்துறாங்க. வீட்டுல ஒரு குடும்ப உறுப்பினராகவே வந்து மதிக்கிறாங்க, அதை வந்து வச்சிருக்காங்க. சரிங்களா? இது வந்து நம்ம தமிழர்களோட பாரம்பரியம். இது அழிஞ்சு போகாம காப்பாற்றணும் அப்படிங்கிறதுல சின்ன குழந்தைகள் கூட மும்முரமா இருக்கிறாங்க. வாங்க அதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தம்பி, உன்னோட பெயர் என்ன, எங்கிருந்து வந்திருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நாங்கள் சின்னமேட்டுப்பாளையத்துலேருந்து வர்றோம். பேர் விஸ்வா, இது பேர் ராமு.
அதுக்கு பேர் ராமு. என்ன வயசாகுது உங்க காளைக்கு?
இதுக்கு 4 வயசு ஆகுது.
4 வயசு ஆகுது. எத்தனை காளைகள் கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் ஒரு காலை தான்.
ஒரு காளை தான் கொண்டு வந்திருக்கீங்க. இந்த காளையை என்ன பர்பஸ்க்காக வளர்த்திட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஜல்லிக்கட்டு.
ஜல்லிக்கட்டுக்காக வளர்த்திட்டு இருக்கீங்க. ஜல்லிக்கட்டுக்கு பழக்கப்படுத்தியாச்சா?
இன்னும் கொஞ்சம் பழக்கம்.
இன்னும் கொஞ்சம் பழக்கப்படுத்தணும். இதுக்கு முன்னாடி ஏதாவது ஜல்லிக்கட்டுல இறங்கியிருக்கா?
இன்னும் இறங்கல, இனிமே தான்.
இன்னும் இறங்கல. பொதுவா இந்த நாட்டு மாடுகள் வளர்ப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு கஷ்டமான வேலை அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
கஷ்டம்தாண்ணா, அது கஷ்டம்தாங்க.
சரிங்க,
அதனால விட்டு கொடுக்க மனசு இல்லை.
விட்டு கொடுக்க மனசு வர மாட்டேங்குது. சரி, இப்ப இந்த ஜல்லிக்கட்டுக்காக வளர்த்துறீங்க அப்படின்னா இதுக்கு என்ன மாதிரியான பயிற்சிகள்லாம் கொடுப்பீங்க?
நீச்சல், நடைப்பயிற்சி, மண்
நீச்சல் பிடிப்பீங்க, மண்ணு குத்துறது. எத்தனை நாளைக்கு ஒரு முறை இந்த பயிற்சியெல்லாம் கொடுப்பீங்க?
வாரத்துக்கு ஒரு டைம் போட்டுருவோம், ஞாயிற்றுக்கிழமை போட்டுருவோம்.
வாரத்துக்கு ஒரு முறை கொடுப்பீங்க. சரி, இப்போ இந்த வாடி வாசல்ல மட்டும்தான் வந்து இந்த மூக்கணத்தை அறுப்பீங்க இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
இதுக்கு முன்னாடி ஏதாவது வந்து ஜல்லிக்கட்டுல இது பங்கு பெற்றிருக்கா?
இன்னும் இல்லையாண்ணா?
இன்னும் இல்லை. அடுத்து வர ஜல்லிக்கட்டு எதுலையாவது இறங்க ஐடியா இருக்குங்களா?
இருக்குண்ணா.
இருக்கு. இந்த கண்காட்சிக்கு கொண்டு வரது இதுதான் முதல் முறைங்களா?
ஆமாண்ணா, ஃபஸ்ட்
ஃபர்ஸ்ட் முறை. சரி, இந்த நாட்டு மாடுகள் வந்து அழிவுல இருந்து மீட் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்க அதை பத்தி என்ன ஃபீல் பண்றீங்க?
ஆனால் அதே
அழிஞ்சுகிட்டு இருக்கா, வளர்ந்துகிட்டு இருக்கா? அதை பத்தி சொல்லுங்க.
வளர்ந்து தான் இப்போதைக்கு வளர்ந்துட்டு தான் இருக்குங்க. மொதல் மாரிலாம் இல்லைங்க, இப்போ வளர்ந்துட்டு தான் இருக்குங்க.
வளர்ந்துட்டு தான் இருக்கு. அப்படியா? எதை வச்சு சொல்றீங்க அப்படி?
மாடுகள் வரவு ஜாஸ்தியாச்சுங்க.
ஆ,
பசங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சுங்க காளை வளர்க்குறதுல.
ஓ, அதனால வந்து வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறீங்க.
ஆமாங்க.
சரிங்க பிரதர், உங்க ஆர்வத்துக்கு பாராட்டுறோம், வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நம்ம இந்த கண்காட்சியிலேயே வந்து சந்திச்ச ஒரு அற்புதமான ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு முதியவர் தாங்க இவரு. இவர் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5-6 காளைகளை வந்து கொண்டு வந்திருக்காரு. அவ்வளவு அனுபவம் வாய்ந்தவரா இருக்கிறாரு இந்த காளைகள் வளர்ப்புல. அவரை சந்திச்சு அவரோட காளை வளர்ப்புகளை பத்தியும் எதற்காக நாட்டு மாடுகளை வளர்த்தணும் அப்படிங்கிறத பத்தி ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாருங்க. ரொம்ப யதார்த்தமான பேச்சுல அவருக்கே தெரிஞ்ச அவரோட பாணியில வந்து விளக்கியிருக்காரு. வாங்க அவரை சந்திச்சு அவரோட கருத்துக்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் காளைகள் வளர்ப்புல. ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கோம்.
உங்களுடைய பெயர், எங்கிருந்து வந்திருக்கீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க.
என்னுடைய பெயர் ரத்தினவேலு.
சரிங்க,
சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் அமரகுந்திங்கிற ஒரு குறு கிராமத்திலேருந்து வந்திருக்கிறேன்.
குக் கிராமத்துல இருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம்,
எத்தனை காளைகள் ஐயா கொண்டு வந்திருக்கீங்க?
நான் ஒரு 9 காலை கொண்டாந்துருக்கிறேன். ஒரு 2 பல்லு சேர்ந்த பஸ்ஸு கெடேரி எல்லாம் ஒரு 15 கொண்டாந்துருக்கிறேன்.
சரிங்க, மொத்தமா ஒரு 15 உருப்படி கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்,
இங்க வந்ததுலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம காளைகள் தான் ரொம்ப ஜைஜாண்டிக்கா இருக்கிற மாதிரி இருக்கு, எண்ணிக்கையிலையும் அதிகமா இருக்கு. எப்படிங்க, எத்தனை வருடமா இந்த காளை வளர்ப்புல இருக்கிறீங்க?
இங்கே இருக்கிற காளைங்கெல்லாம் 6 வருஷத்து, 5 வருஷத்து, 4 வருஷத்து காளைங்க தான் இருக்குது.
இருக்கு.
13 வருஷம் 14 வருஷத்து காளைங்கெல்லாம் வீட்லேயும் இருக்கு.
வீட்லயும் இருக்கு.
ஆமாம்.
சரிங்க ஐயா. எத்தனை வருடமா ஈடுபட்டு இருக்கீங்க காளை வளர்ப்புல?
இது எங்களுக்கு தொன்று தொட்டா.
ஆதி காலத்துல இருந்து பரம்பரையா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஐயா, இப்போ கலப்பின பசுக்கள் வளர்த்தா நல்ல காசு சம்பாதிக்கலாம் இந்த காலத்துல, பால் உற்பத்தி அதிகமா இருக்கும். அதையெல்லாம் விட்டுட்டு இந்த நாட்டு மாடுகளை, அது குறிப்பா இந்த காளைகளை வளர்த்துறதுனால என்ன பலனுங்க?
நாட்டு மாடுங்கிறது நாட்டை காப்பாத்தினது நாட்டு மாடு.
சரிங்க.
இப்போ வந்துக்கிற நாட்டு பசு சாணத்தை போட்டு பாலை குடிச்சு காட்டுக்கு எருவா போட்டு அதில் வர்ற வெள்ளாமையை தின்னும், அந்த பாலை குடிச்சு சர்க்கரை, அல்சரு, ப்ரெஷரு அனைத்தும் வருது.
சரிங்க. ஆ. சரிங்க. எல்லா நோய்களும் வருதுங்கிறீங்க.
ஆமாம்.
சரிங்க.
இந்த மாட்டு பாலை குடிக்கிறவன் சாவ மட்டும் 90 வருஷத்துக்கு அவனுக்கு நோவு வராதியா.
சரிங்க. காளையாட்டவே வீரியமா இருப்பாங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அருமையா சொன்னீங்க, அருமையா சொன்னீங்க. இந்த காலத்து இளைஞர்கள் நிறைய பேர் வந்து இந்த நாட்டு மாடு வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வராங்க. அவங்களுக்கு நீங்க என்ன மாதிரியான ஒரு அறிவுரை கொடுப்பீங்க?
நான் என்ன சொல்லுவேன்னா, அவங்க கெடேரி கன்றை கேட்பாங்க.
சரிங்க.
கெடேரி கன்றை வாங்கி 3 வருஷத்துக்கு வளர்த்துனீங்கன்னா அது 3 ஆண்டு வேஸ்ட்டாக.
சரிங்க.
மொதல் வருஷம் கண்ணுக்குட்டிக்கு 350 நாளைக்கும் 360 நாளைக்கும் 50 ரூபாய் மேலே போடு, எவ்வளோ கணக்காச்சு.
சரிங்க. ஆ.
ரெண்டாவது வருஷம் 75 ரூபா தனம் போடு, மூணாவது வருஷம் 100 ரூபா.
சரி. சரிங்க.
அப்போ மொத்த கணக்கை போட்டுக்கிற.
சரிங்க.
நீ கன்றோட மாடு வாங்கினீங்கன்னா 3 வருஷத்துக்கு 3 கன்று போட்டுரும்.
3 கன்று போட்டுரும்,
மாடு மொதல் வருஷமே மிச்சம் ஆகிடும், லாபம் ஆகும்.
மிச்சமாயிரும், லாபத்தில் நிற்கும்.
கன்றா வாங்குறத விட பசுமாடா பாலோட கறந்து பார்த்து வாங்கிக்கன்னு சொல்லுவேன்.
வாங்கிக்கோங்கன்னு சொல்லுவீங்க. ஐயா, உங்களோட இந்த வயசுல உங்களுக்கு என்ன வயசுன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
60 வயசு.
60 வயசுல இவ்வளவு அருமையா வந்து காளை வளர்ப்பு பண்ணிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலத்து இளைஞர்களுக்கு காளை வளர்ப்பை பத்தி ரொம்ப தெளிவா சொல்றீங்க. உங்களோட பணி மேலும் மேலும் சிறக்க எங்க Pannaikkaran குடும்பத்தின் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
நன்றி நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. இந்த காளைகள் கண்காட்சி குறித்த இந்த வீடியோ வந்து பாத்தீங்க அப்படின்னா காளைகள் வளர்ப்புல ஆர்வம் உள்ள உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இங்கே இந்த வீடியோல நீங்க பார்த்த எல்லா காளைகளும் வந்து அவ்வளவு சிறப்பாகவும் அழகாகவும் இருந்தது அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அடுத்த முறை இந்த மாதிரி கண்காட்சிகள் நடக்கும்போது மறக்காம நீங்களும் போய் பாருங்க. அது மட்டும் இல்லாம இடம் இருந்தது, வசதி இருந்தது அப்படின்னா வீட்டுக்கு ஒரு காளை வளர்ப்போம். நம்ம இந்த நாட்டு மாடுகள் வந்து அழியாம காப்பாற்றுவோம். நம்மளுடைய பாரம்பரியம் கலாச்சாரத்தை நம்மளோட குழந்தைகளுக்கும், அதாவது அடுத்த தலைமுறைக்கும் விட்டுட்டு போவோம். அதை வந்து கட்டாயமா வந்து அவங்களும் வந்து பேணி வளர்ப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைங்க. இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம நாட்டு இன மாடுகள்ல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நம்ம காங்கேய இன காளைகளை வந்து எதற்காக வளர்த்திட்டு இருக்காங்க, அது எத்தனை எண்ணிக்கையில வளர்த்திட்டு இருக்காங்க, அதை வளர்ப்பு முறை என்ன, அதை எதற்காக இந்த கண்காட்சிக்கு கொண்டு வராங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ரொம்ப பிரீஃபா ரொம்ப விரிவா இந்த வீடியோல பாத்துங்க. இது உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த நாட்டு மாடுகளை அழியாம காப்பாற்ற வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தரோட கடமை அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பல தகவல்களுடன் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.